அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாகவும் பத்தாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் ராசியின் அதிபதியாகவும் கர்மாதிபதியாகவும் இருக்கிறார் அது மட்டுமல்லாது ராசியின் ராஜயோகாதிபதியாகவும் இருக்கிறார்கள் அப்படிப்பட்டவர் சப்தமஸ்தானத்தில் வக்ரகதியில் சஞ்சரிப்பதை விட வக்ர நிவர்த்தி பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே ஏப்ரல் பதினாறாம் தேதி முதல் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக இனி செம்மையாக இருக்க போகிறது இனி பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சந்திக்க போகும் கன்னிராசி என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும் போது நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு நீச்சம் பெற்றிருந்தாலும் சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக எதிர்பார்ப்புகளை சிறப்பான முறையில் பூர்த்தி செய்வதற்கான தெளிந்த அறிவாற்றல் நிச்சயமாக உண்டு அவருடைய சப்தம பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைப்பது அவ்வளவு சிக்கலான சவால் நிறைந்த பணிகளாக இருந்தாலும் அவற்றை சிறப்பாக கையாளுவதற்கான யோகம் உண்டு பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் கிரகங்களிலே கல்விக்கு அதிபதியாகவும் வித்தைக்கு அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார் சுக்கரனின் ஆதிக்கம் வித்தை சார்ந்த விஷயங்களில் நிறைந்து இருந்தாலும் கூட புதனினுடைய ஆதிக்கமும் மிக வலுவாக இருந்தால் மட்டும்தான் பல்வேறு வகையான வித்தனை வித்தைகள் உள்ளிட்ட பல திறமைகளை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறவர் புதன் அப்படிப்பட்டவர் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளிபொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார் மனித வாழ்வில் ஏற்படக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் தொல்லைகள் தொந்தரவுகள் மிக கடினமான சவால் நிறைந்த காரியங்கள் அனைத்தையும் தான் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை பயன்படுத்தி அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கக்கூடியவர் தான் புதன் அப்படிப்பட்டவர் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் புதனின் பார்வையில் பகை கிரகம் என்றால் அது சந்திரன் ஒருவர் மட்டும்தான் ஆனால் சந்திரனின் பார்வையிலும் புதன் சம கிரகமாக இருக்கிறார் எனவேதான் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு கிரகமாக திகழக்கூடியவராக புதன் பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் நவ ஒரே ஒரு பகை கிரகம் மட்டும் கொண்டவர் புதன் மட்டும்தான் புதனை தவிர வேறு எந்த கிரகத்திற்கும் பகை கிரகம் என்றால் ஒன்றிற்கும் மேற்பட்டு தான் இருக்கிறதை தவிர குறைவாக இல்லை என்பதை அவர் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் எனவேதான் நட்பை கொண்டாடக்கூடியவராக கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை சேர்ப்பதன் மூலமாக செல்வ செழிப்பை தாமே உருவாக்கி கொள்ளக்கூடிய யோகத்தை நிறைந்து கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் புதன் மட்டும்தான் ஏனென்றால் மனித வாழ்வில மனிதர்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து விதமான சொத்துக்களையோ உடைமைகளையோ பறித்துக் கொள்வதற்கோ ளவாடுவதற்கோ அல்லது ஏமாற்றுவதற்கோ வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கும் அது போன்ற சூழ்நிலையில அனைத்தையும் இழப்பதற்கான ஒரு சூழல் ஏற்பட்டாலும் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது யாராலும் கவர முடியாத ஒரு தனித்திறமையாக பார்க்கப்படுகிறது எனவே புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றலை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக எவ்வளவு இழந்தாலும் அவற்றை மீண்டும் வலுவாக பெறுவதற்கான யோகத்தை கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக இருப்பவர் புதன் மட்டும்தான் இப்படிப்பட்டவர் மிக வலுவாக ஒருவருடைய ஜாதக அமைப்பில் செஞ்சரிக்கும் போது ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சுபத்துவ பாதையில் விதமான வளர்ச்சியும் நன்மையும் மல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சுபகிர பார்க்கக்கூடியவர் நிச்சயமாக அப்படிப்பட்டவர் மிக வலுவாக சஞ்சரித்தால் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் சமாளித்து மிக சாதகமான நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்து கிடைக்கும் குறிப்பாக எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த காரியமாக இருந்தாலும் அவற்றை தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தி சிறப்பாக செய்வதற்கான யோகம் கிடைக்கும் ஆனால் புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள் புதன் அஷ்டமத்திலோ அல்லது ஜென்மத்திலோ அமரும் போது எதிர்பாராத தடைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உண்டு அது மட்டுமல்லாது புதன் கெட்டால் நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்பும் மிக எளிதாக முடிக்க வேண்டிய பணிகளை கூட இடியாப்ப சிக்கலை போல் மிகவும் கடினமானதாக காம்ப்ளிகேட்டடாக மாற்றிக் கொள்வதற்கான ஒரு சூழல் உருவாகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறவர் பார்வையில் நட்பு கிரகமாக சூரியன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகள் இருக்கின்றன கிரகங்களாக சனி ராகு கேது குரு செவ்வாய் ஆகிய கிரக நிலைகளை சமகிரகமாக பார்க்கிறாருங்க புதன் இதில் சனியை கிரகமாக புதன் பார்த்தாலும் சனி புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறார் குரு செவ்வாய் ஆகிய இரண்டு நிலைகளும் புதனை பகை கிரகமாக பார்க்கின்றன இருப்பினும் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த கிரகமாக இருப்பவர் நிச்சயமாக புதன் மட்டும்தான் வாஸ்து சாஸ்திரங்களிலே அடிப்படையாக வீட்டின் நுழைவாயிலை புதன் பிரவேசிக்கக்கூடிய நிலத்தில் வைத்தால் மட்டும்தான் செல்வ செழிப்பு நிறைந்து கிடைக்கும் என்பது உட்பட வாழ்வில் அனைத்து விதமான விஷயங்களிலும் புதனின் அமைப்பை மிக உன்னிப்பாகவும் கவனமாகவும் பார்க்க வேண்டிய ஒன்றாக உள்ளது என்பதை தெளிவாக அப்படி சரியான முறையில் கையாளும் போது மிகப்பெரிய அளவில் நன்மையும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்து கிடைக்கும் மட்டுமல்லாது புதன் மிக வலுவாக சஞ்சரித்தார் என்றால் நிச்சயமாக அவர்கள் தங்களுடைய வாழ்வில் மிக பெரிய அளவில் செல்வ செழிப்பையும் முன்னேற்றத்தையும் அறிவாற்றலை பயன்படுத்தி பெறுவதற்கான யோகம் உண்டு புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது கல்வியில் மிக சிறந்த ஞானத்தை கொடுக்கிறார் அறிவு வித்தை கணிதம் ஜோதிடம் கம்ப்யூட்டர் மீடியா செய்தித்தாள் பேச்சு திறன் நகைச்சுவை உணர்வு மற்றவர்களுக்கு என அனைத்தையும் மிக கொடுப்பவர் நிச்சயமாக புதன் அப்படிப்பட்டவர் இந்த தருணத்தில் மீனராசியில் வக்ரகதியில் சஞ்சரித்த நிலையிலிருந்து இருந்து வக்ர நிவர்த்தி பெறப்போகிறாருங்க எனவே இனி செம்மையான மாற்றங்கள் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு ஏனென்றால் புதன் அப்போது மீனராசியில் நீட்சம் பெற்று இருந்தாலும் கூட வலுவிழந்திருந்தாலும் கூட மேலும் வலுவிழந்த சூழ்நிலைக்கு வக்ரகதியில் சென்ற நிலையில் மாற்றம் ஏற்பட்டு சுபத்துவ பாதையில் மீண்டும் பயணிக்க ஆரம்பித்துள்ளார் எனவே இந்த தருணம் என்பது ஏப்ரல் மாதம் பதினாறாம் தேதிக்கு பிறகு நல்ல பல வாய்ப்புகளையும் முன்னேற்றத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்க மற்ற பணிகள் சந்திக்க போகும் அதிரடியான மாற்றங்கள் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் சப்தமஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருந்தாலும் அலுவலந்து காணப்பட்ட வக்ர நிலையில் நிவர்த்தி பெற்று சென்றார் இனி அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் உண்டு எதை செய்தாலும் அவற்றை அதிரடியாகவும் முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் மாற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார் எனவே திட்டமிட்டதை விட நல்லதொரு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அனைத்து விதமான பணிகளிலும் முன்கூட்டியே அவற்றை கணித்து செயல்படுவதற்கான யோகம் கிடைப்பதால் குடும்பம் உத்தியோகம் தொழில் என அனைத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல் வெளவில் குறையும் காரர்களுக்கு உத்தியோகம் சார்ந்த பணிகளிலும் நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு சப்தவஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளிலும் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்பு உண்டு சனியும் சாதகமாக வளம் வருகிறார் சனி நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார் எனவே இந்த தருணத்தில் தொழில்துறையில் மிகப்பெரிய அளவில் முதலீடு உள்ளிட்ட பல பணிகளை சிறப்பாக கையாள முடியும் புதிய ஒப்பந்தங்கள் உள்ளிட்ட பல விஷயங்கள் மிக சிறப்பாகவும் சாதக அமைவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக கூடிய சுக்கரன் மிகவும் வலுவாக உச்சம் பெற்று ஏழாம் இடத்தில் சென்றிருக்கிறார் அவருடன் இணைந்து புத சுக்கர யோகத்தையும் புதன் வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பதால் தங்கிழி தொடர்போல் புதிய வாய்ப்புகள் நீண்டு கொண்டே செல்வதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது அனைத்து விதமான தடைகளையும் விலக்கி நல்ல முன்னேற்றமும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் உண்டு மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் கல்வி ரீதியான பணிகள் சிறப்பாக அமையும் விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் உயர்கிறது உங்களது கடின உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன் இந்த தருணத்தில் நிச்சயமாக பெறுவதற்கான யோகம் விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகவும் அபரிவிதமாக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் எதை செய்தாலும் அவற்றை ஆழ்ந்து சிந்தித்து செய்வதற்கான யோகம் கிடைப்பதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகளை அப்படியே பூர்த்தி செய்யக்கூடிய யோகத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க புதன் மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள கன்னிராசிக்காரர்கள் நிச்சயம் வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள லட்சுமி நரசிம்மர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய சிக்கல்கள் தடைகள் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு